விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என பறைசாற்றுங்கள். மத்தேயு பத்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இந்த விண்ணரசு, விண்ணக வாழ்வு, பரலோகம், இதுக்கு நிறைய பேர் சொல்றோம்ல, அப்படின்னா என்ன? அப்போ நம்ம நம்ம கற்பனையில ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பரலோகம் அப்படின்னாலே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அங்க என்ன இருக்கும்? அன்பு இருக்கும், இரக்கம் இருக்கும், கருணை இருக்கும், ரொம்ப சாந்தமா எல்லாரும் இருப்பாங்க இல்ல? அங்க பசி இருக்காது, அங்க வேதனை இருக்காது, கண்ணீர் இருக்காது, எதுவுமே இருக்காது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், உறவுக்கு அங்க இடம் இருக்கும். இதெல்லாம் வந்து பரலோகத்துல இருக்கும்னு நினைச்சிருக்கோம்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க மனசுல பரலோகம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த காலம் சீக்கிரமாய் வந்து விட்டது, இந்த பரலோக ராஜ்யம் நெருங்கி வந்து விட்டது என்று நீங்கள் பிரசங்கியுங்க, அதாவது பறைசாற்றுங்கள், போதியுங்கள், கற்பியுங்கள் அப்படின்றார். இயேசுவுக்கு ஆறு மாதம் முன்னோடியா வந்து யோவான் ஸ்நானகன் திருமுழுக்கினர் யோவான் இதேதான் சொன்னார், பரலோக ராஜ்யம் நெருங்கி வந்து விட்டது, மனமாறுங்கள் அப்படின்னு ஒரு நற்செய்தியை அறிவித்தார். அதேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட பரலோகம் நீங்க என்ன என்ன நினைச்சிருக்கோம், அந்த பரலோகம் அன்பு, சந்தோஷம், சமாதானம், கூட்டுரிமை, பகிர்வு, இதெல்லாம் நெருங்கி வந்துருச்சு. அதாவது போர் சூழல், ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி வீழ்த்துறது, பொறாமை, இதெல்லாம் மாறி போக போகுது. மாறி போய் பரலோக ராஜ்யத்துக்குரிய தகவல் அத்தனையும் இந்த உலகத்திலே கூடிய சீக்கிரத்திலே நிறைவேற போகுது அப்படின்றார். அப்ப இந்த செய்தியை போய் ஊருக்குள்ள போய் சொல்லுங்கன்னு ஒரு முறை சீடர்களுக்கு அனுப்புறார். அப்ப எங்க போய் சொல்றது, யாருக்கு போய் நற்செய்தி அறிவிக்கிறது? அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது இவங்க நீங்க புற இன மக்கள் வாழுகின்ற கலிலேயாவுக்கு போவாதீங்க, கலப்பினத்தவர் வாழுகின்ற சமாரியாக்குள்ள போவாதீங்க. ரெண்டு விஷயம், ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். அப்ப காஸ்பிள் யாருக்கு அப்படின்னாக்கா, அதாவது நற்செய்தியை அறி தெரியாதவங்களுக்கு தான் நமக்கு நற்செய்தி அறிவிக்கிறோம் இல்லையா? அப்ப கலிலேயாவில வாழுகிற புற இனத்த மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. புற ஜாதி யாருன்னு சொல்லுவோம், அந்த வார்த்தை நம்ம சொல்ல வேண்டாம். புற இனத்தை சார்ந்தவர்கள் வாழறாங்க. அப்ப அங்க வேணாம், கலப்பினத்தவர் கலப்பின செய்து கொண்டு வாழறாங்களே சமாரியா, அவங்களுக்கு வேணாம். நீங்களா அவங்கள பாவிகள் சொல்றீங்க, ஆனா அவங்களுக்கு வேணாம். அப்ப எங்க போறது, இப்ப யாருக்கு நற்செய்தி அப்படின்னா அதுக்கு இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா அந்த டெக்ஸ்ட் சொல்வது. அதாவது என்னன்னா, காணாமல் போன இஸ்ரேல் மக்களுடைய வீட்டார் இடத்துல செல்லுங்கள், அவங்களுக்கு போய் நற்செய்தி அறிவிங்கன்றார். அதாவது நாங்க யூதர்கள், நாங்கள் கடவுளால் பிரித்தெடுக்கப்பட்டவங்க, நாங்க வந்து நான்கு ஐந்து தலைமுறை கிறிஸ்தவருங்க, நாங்கள் இயேசுவுக்கு மிக நெருக்கமானவங்க, நாங்க இயேசுவின் சொந்தங்கள் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வாழறாங்களோ அப்படிப்பட்டவங்க இடத்துல குறைகள் இருக்கு, அப்படிப்பட்டவங்க இடத்துல குற்றங்கள் இருக்கிறது. அப்படி அப்படிப்பட்டவர்கள் தான் மனமாற மனமாற வேண்டும். மனமாற்றம் அவர்களுக்கு தான் தேவைப்படுகிறது. முந்தையெல்லாம் இந்த காஸ்பிள் டு the poor அப்படின்னு இருந்துச்சுங்க. அந்த நிலைமை மாறி போய் காஸ்பிள் ஃப்ரம் the poor, ஏழைகளுக்கு நற்செய்தி அல்ல, ஏழைகளிடமிருந்து நற்செய்தி நாம் வந்து பெற்றுக்கொள்ள நாம விளைகின்றோம். ஆகவே இந்த புற இனத்தவர்களுக்கும் கலப்பினத்தவர்களுக்கும் கிறிஸ்துவை அறியாதவங்களுக்கும் அல்ல, இயேசுவை யாரெல்லாம் சொந்தமாய் கொண்டாடி இயேசுவின் பெயரை சொல்லி யாரெல்லாம் தவறாய் நடை நடை வைக்கிறாங்களோ நடப்பிக்கிறார்களோ அத்தனை பேரும் மனம் மாற வேண்டும். இது அவங்களுக்கு தான் நற்செய்தி அறிவிக்கணும் அப்படின்றார். அப்படி என்றால் இந்த சுவிசேஷம் அல்லது நற்செய்தி என்பது யாருக்கு என்பதை நாம் தெரியாது. பல நேரங்களிலே பிற இனத்தவர்களுக்கல்ல, கிறிஸ்தவங்களுக்கு நற்செய்தி தேவைப்படுதுங்க. ஏன்னால் வாரத்துல ஒரு நாள் நம்மளை போல பக்தி வேஷம் போடுறோம். ஆனால் வாரத்துல ஆறு நாட்கள் நம்ம எப்படி இருக்கிறோம், நம்மை நம்முடைய நம்முடைய உலகம் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப நம்முடைய நம்மிடத்திலே நான் சிறந்த நடிகர்களாக நாம் பல நேரங்களில் காணப்படுகின்றோம். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களிடத்திலே தான் இந்த நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும், நீங்கள் மனம் மாறுங்கள் அப்படின்னு சுவிசேஷ ஆண்டவர் நமக்கு அறிவிக்கிறார். அப்போ நம்மிடத்தில் குற்றங்கள் குறைவுகள் இருந்தால் இந்த நாளில் அதை சரி செய்து கொண்டு நாம் மனமாற்றத்தினாலே வழி நடத்தப்படுவோம். பிறரையும் அந்த வழியிலே நாம் கொண்டு வருவோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, மனமாற்றத்தினேராய் நாங்கள் வழி நடத்தப்பட எங்கள் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.